மாலை வாழ்த்துக்கள். நடப்பதெல்லாம் நன்மைக்கே. காட்டு ராஜா சிங்கத்தின் குகை வாசலில் ஏகப்பட்ட மிருகங்களின் கூட்டம். காட்டு ராஜா வேட்டையாட சென்ற போது கால் விரல் அடிபட்டு துண்டாகிவிட்டது விரல். இதை அறிந்து துக்கம் விசாரிக்க காட்டு பிரஜைகளான மிருகங்கள் கூடியிருந்தன. ஒவ்வொரு மிருகமாக வரிசை நின்று குகையின் உள்ளே சென்று சிங்கராஜாவை பார்த்துவிட்டு திரும்பின. சிங்கராஜா காலில் பலமான கட்டுடன் கட்டிலில் படுத்து கிடந்தது. அருகே சிங்கராணி வழியும் கண்ணீரும் சிந்திய மூக்குமாக அமர்ந்திருந்தது. ஒவ்வொரு மிருகமாக வரிசையாக சென்று கொண்டிருந்த போது வரிசையின் இடையே வந்து புகுந்து கொண்ட குள்ளநரி சிங்கராஜாவின் அருகே சென்றதும் பெருமூச்சு விட்டபடி நடப்பதையெல்லாம் நன்மைக்கே என்றது. சிங்கராஜாவுக்கு கடும் கோபம் வந்துவிட்டது. நமது காலிலுள்ள ஒரு விரலே போய்விட்டது, இந்த குள்ளநரி நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று கூறுகிறது, பிடி அதை அடைத்து வை குகை சிறையில் என கட்டளையிட்டது சிங்கராஜா. சிப்பாய் குரங்குகள் பாய்ந்து நரியை பிடித்து இழுத்து சென்றன. ஒவ்வொரு காரியம் நமது நன்மைக்கு தான் நடக்கிறது என்று உண்மையைத்தானே சொன்னேன் என்று புலம்பியபடி சென்றது குள்ளநரி. சிங்கராஜாவின் காலில் உள்ள புண் குணமாவதற்கு 3 மாத காலம் கடந்தது. காலில் ஒரு விரல் இல்லாமையால் சிங்கராஜா கம்பீரமாக நடக்க இயலாமல் நொண்டி நொண்டி நடந்து கொண்டிருந்தது. அதனால் மிருகங்கள் எல்லாம் மறைமுகமாக நொண்டி ராஜா என அழைத்தன. இப்படி சிங்கராஜாவை எல்லாரும் கேலி செய்வதை கேட்டு சிங்கராணிக்கு மிகுந்த வருத்தம். என்ன செய்வது? இந்த பட்டத்தை சூட்டியது எந்த மிருகம் என்பது தெரிந்தால் இளவரசன் சிங்கக்குட்டியிடம் தண்டனை கொடுக்க சொல்லலாமே என நினைத்தது. உண்மையில் இப்படி பெயர் வைத்தது குறும்புக்கார முயல் என்பது எவருக்கும் தெரியாது. சிறையில் அடைப்பட்டிருந்த குள்ளநரிக்கு சைவ உணவே தரப்பட்டது. தினசரி ஒரு வேளைதான் உணவு தரப்பட்டது. காட்டு கிழங்கையும் கனிகளையும் பார்த்தாலே குள்ள நரிக்கு குமட்டி கொண்டு வரும். என்ன செய்வது? வாயை வைத்து கொண்டு சும்மா இருக்காமல் வார்த்தையை கொட்டிவிட்டு வாழ்க்கையை கெடுத்து கொண்டோமே என ஏக்க பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தது குள்ளநரி. வெகு நாட்களாகியும் குணமாகாமல் காலை நொண்டிக்கொண்டே ஒரு நாள் காட்டில் வெகு தூரம் வேட்டைக்கு வந்துவிட்ட சிங்கம் ஒரு இடத்தில் திறந்து வைக்கப்பட்டிருந்த ஒரு கூண்டுக்குள் ஆட்டுக்குட்டி ஒன்று இருந்ததை கண்டது. ஆவலுடன் ஆட்டுக்குட்டியின் மீது பாய்ந்து கடித்து குதறி தின்றது. தின்று முடிந்து ஏப்பம் விட்டபடி திரும்பிய சிங்கம் அந்த இரும்பு கூண்டில் கம்பி கதவால் மூடப்பட்டிருந்ததை கண்டு திகைத்தது. ஐயோ, மடைத்தனமாக கூண்டுக்குள் அகப்பட்டு கொண்டோமே என்று நினைத்தது. வேதனைப்பட்டது. ஆத்திரத்தில் கர்ஜனை செய்தது. அப்போது கூண்டில் அடைப்பட்ட சிங்கத்தை தங்கள் வண்டியில் கட்டி இழுத்து சென்ற காவலர்கள், நம் இளவரசர் கேட்டபடி அவர் விளையாடுவதற்கு ஒரு சிங்கம் கிடைத்து விட்டது. இதை பார்த்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். இளவரசரின் மகிழ்ச்சியை கண்டு மன்னர் நமக்கு பரிசுகள் கொடுப்பார் என்றெல்லாம் பேசிக்கொண்டே அரண்மனையை அடைந்தனர்.
கூண்டிலிருந்த சிங்கத்தை இறக்கிய போதுதான் அது நொண்டி நடந்ததை அறிந்தனர். இதை கண்டு வருந்திய அவர்கள், இந்த ஊனமுற்ற சிங்கம், இதை நம்ம இளவரசர் விளையாட பழக்கப்படுத்த முடியாது, எனவே இதை காட்டில் கொண்டு போய் விட்டுவிடுவது நல்லது என்று கூறியபடி சிங்கத்தை மீண்டும் காட்டுக்குள் கொண்டு சென்று விட்டுவிட்டு திரும்பினர் காவலர்கள். சிங்கத்துக்கு மகிழ்ச்சி பொங்கியது. நமது கால் விரல் இல்லாததால் தான் நம்மை விட்டு விட்டார்கள், நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று அன்றைக்கே நரி சொன்னபோது ஆத்திரப்பட்டு அதில் கூண்டில் அடைத்தோம். ஆனால் அது சொன்னது சரியென்று இப்போது உணர முடிகிறது என்றெல்லாம் நினைத்தபடி தனது குகைக்கு சென்ற சிங்கம் தனது மனைவியிடம் குட்டிகளிடம் நடந்ததை சொன்னது. உடனடியாக சிப்பாய் குரங்குகளை அழைத்து சிறையை திறந்து குள்ளநரியை வெளியில் அனுப்புங்கள் என்று உத்தரவிட்டது. அதன்படியே சிறையை விட்டு வெளியே வந்த குள்ளநரியை வரவேற்ற சிங்கராஜா, அறிவு கடலே, இன்று முதல் நீங்கள் தான் எனது மந்திரி, நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நீங்கள் அன்னைக்கே சொன்னது உண்மையாகிவிட்டது. யார் எதை சொன்னாலும் அவசரப்படாமல் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டேன். நடப்பது எல்லாம் நன்மைக்கே. என்ன துன்பம் வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கடவுள் வச்சிருப்பாரு. ஸோ என்ன நடந்தாலும் அது நன்மைக்காக இருக்கும் என்று நினைச்சு நம்ம ஒவ்வொரு நாளையும் கடத்த வேண்டியதுதான். நன்றி.